Chennai Tamil Trending viewers அனைவருக்கும் வணக்கம். சென்னை கெத்து சேனல் வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராஜு பேசுகிறேன். எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அதாவது பார்த்தீங்கன்னா புரட்சி தலைவர் விழா வந்து நம்ம பண்ணுறோம் அப்படின்னு சொல்லி நிறைய வீடியோக்கள் போட்டோம். போட்ட பிரகாரம் பார்த்தீங்கன்னா நிறைய ஃபோன் கால் வந்தது. நிறைய பேர் விசாரித்தாங்க, சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து சார் நான் உங்களுக்கு இவ்வளோ அனுப்புகிறேன் சார், அவ்வளோ அனுப்புகிறேன் சார் சொன்னாங்க. சரி, அவங்க சொன்னது தப்பு இல்லை, அவங்க அனுப்பாதது தான் தப்பு. அதுவும் நம்ம தப்புன்னு சொல்ல முடியாது. ஏன்னா அவங்க சூழ்நிலை எப்படியோ அவங்க சொல்லிட்டாங்க ஆர்வ கோளாறுல. ஏன்னா அவங்க சொல்லாமல் இருந்தால் பிரச்சனை இல்லை. சில பேர் வந்து சார் நான் ஃபோன் கால் பண்ணிவிட்டு சார் இவ்வளோ அனுப்புகிறேன் சார், அவ்வளோ அனுப்புகிறேன் சார் உடனே நம்ம கொஞ்சம் எதிர்பார்ப்பு, சார் நம்மளுக்கு நமக்கு ஒத்தாசையாக இருக்கும், தலைவர் ப்ரோக்ராமுக்கு வந்து கொஞ்சம் ஹெல்ப்பாக இருக்கும் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம் இல்லையா? அந்த நினைப்பு வந்து மிஸ் ஆயிடுது. மற்றபடி வேறு ஒன்றும் இல்லை. அப்படி நிறைய ஃபோன் கால் வந்து நிறைய பேர் வந்து சொன்னதோடு போயிட்டாங்க. அந்த மாதிரி சொல்லிட்டு சொல்லாமலே நிறைய பேர் அமைதியாக இருந்துட்டாங்க. அதில் வந்து அப்படியும் சில பேர் வந்து சொன்ன சொன்ன மாதிரியே செஞ்சாங்க. ஃபோன் கால் பண்ணுறாங்க, அடுத்த செகண்டே வந்து சார் என்னால் முடிஞ்சுது சார், என்னால் முடிஞ்சுது சார். நம்ம வந்து எவ்வளோன்னு சொல்லக்கூடாது, ஏன்னா அது தப்பாயிடும். ஏன் ஒரு 100 ரூபான்னு கூட சொல்லுங்களேன், அந்த 100 ரூபா வந்தாலும் வந்து நம்ம வந்து மனசார ஏற்றுக்கிறோம், நம்ம அதை வந்து இன்சல்ட் படுத்தக்கூடாது நம்ம. அதனால் வந்து நம்ம எவ்வளோலாம் நம்ம சொல்லக்கூடாது, ஓகேங்களா? அதுக்காக நீங்கள் நினைக்கிற மாதிரி பெரிய லெவலில் அமௌண்ட்டு அந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அவங்களால முடிஞ்சது. எல்லாம் கஷ்டப்படுறவங்க, புரட்சி தலைவர் யாரெல்லாம் நேசிப்பார், ரொம்ப கஷ்டப்படுறவங்க, அடிமட்ட தொண்டர்கள், எல்லாம் கூலி வேலை செய்கிறவங்க. இன்னைக்கு வரைக்கும் எனக்கு அந்த 4-5 பேர் கூட சொல்கிறேன் பார்த்தீங்களா, ரொம்ப கஷ்டத்தில் இருக்கிறவங்க தான் எனக்கு வந்து இன்றைக்கும் சொன்ன சொன்ன மாதிரி வந்து ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களும் ஒரு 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 கடுகு மாதிரி ஒரு ஒரு சிறு துளி மாதிரி அவங்களும் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அதனால் வந்து அதுவே நமக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. அதில் பார்த்தீங்கன்னா பேர் மட்டும் சொல்கிறேன் பாருங்கள். மாரிமுத்து பம்மல், அவர் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணார். அவர் வந்து ரொம்ப காலமாக நம்ம சேனல் சப்ஸ்கிரைபரு, அவர் நல்ல நிறைய நண்பர், அவர் வந்து அவர் ஹெல்ப் பண்ணார். அடுத்தது பார்த்தா தமிம் அப்படின்னு சொல்லிட்டு வண்ணாரப்பேட்டையில் இருக்கார், அவர் வந்து ஹெல்ப் பண்ணார். அடுத்தது பார்த்தீங்கன்னா சரஸ்வதி, அவங்க வில்லிவாக்கம், அவங்க ஹெல்ப் பண்ணாங்க. முரளி, அவர் வந்து பார்த்திங்கன்னா ஈசிஆரில் இருக்கார், அவர் ஹெல்ப் பண்ணார். அப்புறம் காமாட்சி பாண்டியன் சொல்லிட்டு அவங்க எந்த ஊருன்னே தெரியல. ஏன்னா அவங்க வந்து அவங்க ஃபோன் காலும் பண்ணல, எனக்கு கேட்கவும் இல்லை, அவங்களா போட்டு விட்டாங்க ஜிபேயில். எப்படி இருக்காங்க அதான் தலைவர்னு சொல்கிறது. அவங்க கேட்கவே இல்லை, அவங்க போட்டாங்க. அடுத்தது பார்த்திங்கன்னா கோவிந்தன் சேலம், அவர் வந்து ஃபோன் பண்ணி பேசினார். வச்ச கையோடு அடுத்த செகண்டே அவர் போட்டார். அப்புறம் வந்து அடுத்தது பார்த்தீங்கன்னா ராமச்சந்திரன் ஓசூர்லேருந்து அவரும் ஃபோன் பேசினார், அடுத்த செகண்டே போட்டு விட்டார். அப்புறம் வந்து அடுத்தது வந்து மணிவாசகம் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து அது அந்த ஜிபேல வச்ச பேர் தான் நான் பார்த்தேன். மற்றபடி அவர் பேர் மணிவாசகன் போட்டிருந்தது. ப்ளஸ் அவர் எந்த ஊருன்னு தெரியல. இது வரைக்கும் அவங்கெல்லாம் இவங்கெல்லாம் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. இது வரைக்கும் புரட்சி தலைவர் நிகழ்ச்சி அப்படின்னு சொன்ன உடனே 100 ஃபோன் கால், 150 ஃபோன் கால், 200 ஃபோன் கால் வந்தது இல்லையா? அதில் இந்த ஒரு 7-8 பேர் பட்டுன்னு அவங்க நினச்சதை தலைவருக்காக செய்யணும் அப்படின்னு நினச்சி செஞ்சாங்க பார்த்தீங்களா? அங்கே தான் தலைவர் நிற்கிறாரு. உண்மையிலேயே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த மீதி பேர் வந்து கொடுக்கணும்னு நினைப்பீங்க, முடியாத சூழ்நிலையாக இருக்கும். நம்ம அது எதுவும் சொல்ல முடியாது. கண்டிப்பாக கடவுள் வந்து இல்லாதவங்களுக்கும் கொடுப்பாங்க. ப்ளஸ் வந்து புரட்சி தலைவருடைய ஆசையும் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த நிகழ்ச்சிக்கு எங்களுக்கு இன்னும் வந்து என்ன சொல்கிறது, சரியான எதிர்பார்த்த அளவுக்கு எங்களுக்கு ஒன்றுமே இல்லை. ஃபங்க்ஷன் ஆரம்பிச்சிட்டோம். இப்போன்னு சொல்கிறேன், இந்த கீழே இருக்கிற நம்பருக்கு இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு நினச்சா, உங்களால் வந்து கஷ்டமாக இருந்தால் விட்டுருங்க, ஹெல்ப் பண்ண வேணாம், கம்பல் கிடையாது. உங்களால் முடிஞ்சால் ஹெல்ப் பண்ணணும்னு நினச்சா ஃபோன் பண்ணி நீங்கள் அனுப்பிச்சிட்டாலும் சரி, எனக்கு ஃபோன் பண்ணி சொல்லுங்கள். இல்லை ஃபோன் பண்ணி சொல்லிவிட்டு அனுப்பினாலும் சரி, ஓகே, எனக்கு சொல்லுங்கள். இது வரைக்கும் நான் உங்களுக்கு பேர் படித்தேன் பார்த்தீங்க, இவங்க மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. மற்றபடி எந்த ஒரு பேமெண்ட்டும் வரல, எதுவுமே வரல. இதில் எல்லாமே வந்து சிறு தொகையாக இருந்தாலும் தலைவருக்காக அன்பு பாசத்தால் கொடுத்தவங்க தான் இவங்கெல்லாம். கண்டிப்பாக இவங்க எல்லாருக்குமே வந்து Chennai Tamil Trending சேனல் சார்பாக நான் மனசார வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்ம கூட வந்து இவங்க பயணிக்கிறாங்கன்றத எனக்கு ஒரு ஹாப்பியாக இருக்குது. அவ்வளோதான் சொல்ல முடியும். மறுபடியும் சொல்கிறேன், இந்த கீழே இருக்கிற நம்பர் என்னுடைய நம்பர் தான். உங்களால் முடிஞ்சால் இந்த நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களை ஹெல்ப் பண்ண முடிஞ்சால் பண்ணுங்கள். மறுபடியும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.